அதே போல மேலா நல்லா நல்லடியார்களே அவர் மிஸ்வாக்கை பற்றி பேசுறாரு வாய் துப்பறவாகாது அப்படி இப்படின்னு பேசுகிறாரு நான் நபி அலை இஸ்லாத்துடைய ஒன்று ரெண்டு ஹதீஸ்களை சுற்றி காட்டினேன் உலமாக்களே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நபி அலை இஸ்லாத்துடைய பல்லுடைய அழகை பற்றி இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்குது இஷா அல்லா எனக்கும் நீங்கள் அதை சொல்லித்தாங்க இன்னும் தேடுங்க என் உம்மத்துக்கு நாங்கள் விளங்கப்படுத்தணும் நான் என் காதால் நிறைய கேட்ட விடயம் இவங்க இப்படி அஜீசுடைய குரானுடைய விடயங்களை குத்தி பேசுகிறது ஒரு இவ் இந்த கொள்கைக்கிற ஒருத்தருடைய கொத்மாவை நான் காதால் கேட்டிருக்கிறேன் இன்னம்மா யக்ஷல்லாமின் ஐபாதீல உலமாவுக்கு அவர் அர்த்தம் கொடுக்குறாரு இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் தான் நல்லாவை பயப்படக்கூடியவராம் இந்த காதால் கேட்டேன் இந்த காலத்தில் கரிஞ்சி கருஞ்சீரகம் எல்லாம் சரிவராது ஏன்னா மெடிசின் முன்னேறின காலம் வைத்தியத்துறை முன்னேறின காலம் அதனால் கருஞ்சீரகம் சரிவராது அடுத்த ஹதீஷை பாருங்கள் அவர் அதுக்கு சஹாபா அது நபி அலை இஸ்லாத்துடைய பல்லு தானே பிரகாசமாக தானே இருக்கும் அப்படி எல்லாம் பேசுவாங்க அடுத்தது முஸ்னத் அஹமத் அதே போல இம்மா மாலிக் ரஹமத்துல்லாஹி அலை அவங்களோட முத்தா மாலிக்ல அறிவிக்கக்கூடிய சஹிஹான ஹதீஸ் ஹசரத் அபு இத்ரீஸ் ஹவுலானி ரஹமத்துல்லாஹி அலை இவர் மிகப்பெரிய ஒரு தாத்திரி அவர் சொல்கிறாரு தஹல் து மஸ்ஜித் த திமிஷ்க் நான் தமஸ்கஸ்துடைய பள்ளியில் நுழைஞ்சேன் فإذا فتن براق الثنايا அந்த நேரம் நான் நுழைஞ்ச நேரம் அந்த மஸ்ஜிதிலே ஒரு வாலிபர் இருந்தார் அவருடைய முன் பட்கள் மினுங்கி கொண்டு இருந்தது சுபானல்லா அதுக்கு பின்னால் நான் பார்த்தேன் மக்கள் அவரோட இருக்கிறாங்க நீண்ட க நீண்ட ஒரு ஹதீஸ் கடைசியில் அது யாரென்று பார்த்தா ஹசரத் முஹாதிபின் ஜபல் ரதி அல்லாஹான் மக்கள்கிட்ட போய் கேட்டார் இது யார் என்று ஹசரத் அபு இது ரீசுல் ஹவுலான் ரஹமத்துல்லாஹி அலைஹி

அபு முஸ்லிம் உல் ஹௌலா நி அலைஹி அவர் எப்படிப்பட்ட நம்பகத்தகுந்த ஒரு உறுதியான இமாம் என்று ஏனைய முஹத்தீசின்கள் ஹதீஸ் கலை வல்லுனர்களுக்கிட்ட இந்த அபு இதீஸ் உல் ஹௌலா நி ரமத்துல்லாஹி அலை எப்படிப்பட்ட ஒரு நம்பகத்தகுந்த தகுந்த ஒரு இமாம் என்றதை எடுத்து பாருங்க அபி அபு இதீஸ் உல் கவுலானி இந்த மிகப்பெரிய தாம்பிகின்னு சொல்கிறாரு நம்ம தமஸ்கஸ் உடைய பள்ளிக்கு போன நேரம் ஒரு வாலிபர் இருந்தார் பல்லுகள் மினுங்கிக் கொண்டிருந்தது வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது சுகான ஏ அப்பா இந்த மீடியாக்களில் வந்து அப்பட்டமா பொய்ய சொல்றீங்க பல்லு துப்பரவாகாது அப்படி ஆகாது இப்படி ஆகாதுண்டு இது சஹாபி சஹாபியும் அந்த அராக்குச்சியை பாவிச்சவர் தான் அதனால் அந்த அராக்குச்சியை பாவிச்சு தான் பல்லு மினுக்கமாக இருக்கு வெளிச்சமாக இருக்கு அடுத்தது மேலே நல்லா நல்லார்களே எல்லாம் பாதுகாக்கணும் يبولو أبتة ماغة أرمي نايخم صلى الله عليه وسلم أنغادك ديكو ماتما بيسره عند رؤول زين إن السنن النسائي مسند أبو يعلى ابن خزيمة إذا يبولو مسند أحمد صحيح البخاري بونر حديث كتابه اللي وره دي نبيه النائخم صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها ريكرا نبيه عليه السلام دي حديثه السواك مطهرة للفم مرضات للرب மிஸ்வாக் வந்து வாய சுத்தப்படுத்தக்கூடியது அல்லாவின் பொருத்தத்தை இழுத்துட்டு வரக்கூடியது அல்லாட பொருத்தத்துக்கு காரணமானது இவர் சொல்றாரு மிஸ்வாக் வாய சுத்தப்படுத்தாதண்டு வறுமை நாயகம் செல்லல்லா வலை வசலத்துக்கு எகெயின்ஸாக எப்படி அப்பட்டமாக பேசுகிறாரு சரி இவர் சொல்கிற மாதிரி பிரஷ்டானாக இருந்தால் அப்போ நபி அலிஸ்லாம் அந்த காலத்தில் இருக்கிற சஹாபாக்கள் இவரோட கருத்துப்படி ஏமாற்றிக்கிறாங்க சும்மா யோசிச்சு பாருங்க பாப்பா நீங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும் சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டது குரான் அல்லா ரதி அல்லாஹ் வாங்கும் வரது வாங்க என்று சொல்லிக்கிறேன் அப்ப இவர் சொல்ற மாதிரி மிஸ்வா சரிவராதண்டா இப்ப சஹாபாக்கள் அல்ல எப்படி பொருந்தி கொண்டே மிஸ்வாக் சூட்டபல் இல்லாட்டி இவர் சொல்கிற மாதிரி சரி வராது ரசூலுல்லா இப்போ இருந்து மிஸ்வாக் பாவிக்கு செல்லாமல் அந்த ப்ரஷ் டைம் சிக்னல் தான் அந்த பாவிக்கு செல்றேன்னு சொல்கிறார் இப்போ சஹாபாக்கள் எல்லாம் எப்படி கொண்ட இந்த அஸ் சிவாக் என்றதுக்கு இவர் எந்த தைரியத்தோட பிரஷ் சிக்னல் என்று அர்த்தம் கொடுப்பார் அடுத்ததாக படுமோசமான ஒரு பேச்சை பேசுகிறாரு நீங்கள் நல்லா கேளுங்க நபிகள் நாயகம் செலவாச இந்த காலத்தில் இருந்தால் பிரஷ்ஷையும் சிக்னலையும் பாவிக்க சொல்லிருப்பாங்க எவ்வளோ பெரிய இட்டுக்கட்டு நபிகள் நாயகத்துடைய மேல இவர் இதுக்கு கட்டாயம் பதில் சொல்லித்தான் ஆகணும் எதை வச்சு இவர் இப்படி சொல்றாரு ரசூல் இந்த காலத்துல இருந்தால் பிரஷ்ஷையும் சிக்னலையும் பாவிக்க சொல்லியிருப்பாங்க நபிகள் நாயகத்திற மேல பொய் சொல்றது எல்லாருக்கும் தெரியும் அதனுடைய எச்சரிக்கை அருமை நாயகமாலேஸ்ல முத்தவாத்திரான ஹதீஸ் முத்தவாத்திரான ஹதீஸ் என்ற உள்ள மக்களை கேட்டு படிச்சுக்கோங்க முத்தவாத்திரானுமனார் என் மீது வேணுமென்றே பொய் போய் சொல்றவரும் தங்கும் இடத்தை நரகமாக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் செல்ல சொல்லியிருக்கிறாங்க இவர் எப்படி தைரியமாக சொல்லுவாரு இந்த காலத்தில் ரசூலுல்லா அலஹி சலாத் இருந்தா பிரஷ்பாவிக்கு சொல்லியிருப்பாங்க இது அவர் ஆதாரம் சொல்லணும் சும்மா ஒலம்பேலாது மீடியாக்கு முன்னால போய் தெரிக்கிறேன்னு சும்மா உலம்பேயாது இந்த ஹதீஸ்க்கு வேற என்ன பதில் சொல்ல போறார் நபிகள் நாயகத்துடைய நோக்கம் இந்த ஹதீஸுடைய அசிவாக் மிஸ்வாக் சேரது வாய சுத்தப்படுத்தும் அல்லாட பொருத்தத்துக்கு காரணமாக இருக்கும் என்றதுக்கு பிரஷ்டான் என்று எப்படி அடிச்சு உறுதியா சொல்லுவார் எவ்வளவு பெரிய பொய் முஸ்லிம் சமூகமே விளங்குங்க இவங்களோட இவங்களோட மூஞ்ச கொஞ்சம் விளங்குங்க இவங்களோட மூஞ்ச கொஞ்சம் அல்லாவுக்காண்டி விளங்குங்க நபிகள் நாயகமே சொல்லிக்கிறாங்க மிஸ்வாக் வாய் சுத்தமாக்க உண்டு இவர் மீடியாக்கு மாதிரி அளவன் சொல்கிற சுத்தமாக்காதென்று சுத்தமாக்காதென்று அடுத்தது மேலாம் நல்லா இந்த நீங்க நீங்கள் புகாரி முஸ்லீம் த பாருங்க அருமை நாயகம் சல்லாஹூ அலே சுத்திரே கடைசி சக்கராத்துடைய நிலைமை இந்த ஹதீஸை நல்லா கேளுங்க மேலா நல்லா வின் நல்லடியார்களே ஹசரத் ஆயிஷா ரதி அல்லாஹ் வாய்ஹாட தான் நபி அலே இஸ்லாம் கடைசி நேரம் இருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த நேரம்

இப்போ ரசூல் சல்லா அந்த மிஸ்வாக்கை பார்க்குறாங்க நல்ல இந்த ஹதீஸை கவனமாக கேளுங்க ஆயிஷா ரோதி அல்லா சொல்கிறாங்க ஃபர ஐ நான் நபி அலேஹி கண்டேன் எந்தொரு இலைஹி அந்த மிஸ்வாக்கை பார்க்குறாங்க நான் விளங்கி கொண்டேன் அன்னஹு யு ஹிப்பு சிவாக் மிஸ்வாக்க நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் விரும்புகிறாங்க என்று அதுக்கு பின்னால் ரசூல் உல்லாஹி சலாஹூ அலைவசலாம் அவங்க கிட்ட ஆய்ஷாரி அல்லாஹுவனா கேட்குறாங்க நான் மிஸ்வாக்கை எடுத்து தரவா என்று நபி அலை சலாத்து வஸ்லாம் தலையால சைக்கினை செஞ்சாங்க சைக்கினை செஞ்சாங்க என்று மேலாண் அல்லாஹின் நல்லடியார்களே இதில் தெளிவாக வருது அந்த அராக்குச்சி இராச்சி அரா குச்சி ரவுசேன் இராச்சின்னு சொல்கிறாரே அந்த அந்த சிவாக்க மிஸ்வாக்க நபிகள் நாயகம் அலிஸ்லான் விரும்பினாங்கன்ட்டு வருது தெளிவான ஹதீஸ் இவ்வளோ ரசூல் சாஸ்திர விரும்பினத்தை ஒரு கூட்டம் விரும்பி செஞ்சு கொண்டிருக்கு இவருக்கு நக்கல் நபி அலஹி சலாத்து வசலாம் விரும்பின சாமான எவ்வளோ பாடி பண்றாரு எவ்வளோ பாடி பண்ணுற இவரையா நீங்க அறிவாளி நினைச்சு கொண்டிருக்கிறீங்க புகாரில் வார ஹதீஸ் ஆயிஷா ரதி அல்லா சொல்றாங்க சொல்கிறாங்க ஆனால் நல்ல விளங்கின நபி அலி இஸ்லாத்துக்கு மிஸ்வாக் விருப்பம் என்று நபி அலி இஸ்லாம் விரும்பின ஒண்டை மீடியாவுக்கு முன்னால வந்து எவ்வளோ கேவலமா பேசுறாரு எவ்வளோ கேவலமா பேசுறாரு இந்த ராஜ் இவர் எப்படி அர்த்தம் கொடுப்பார் அது பிரஷும் சிக்னலும் என்று சொல்லுங்க பாப்போம் அந்த அரா குச்சத்தானே கண்டாங்க வசலாம் ஒரு நபி அலைசுலாத்துக்கே பாடம் சொல்லி கொடுக்குறாரு யாரோ சூழல்லாம் நீங்க விரும்புகிறது சரியில்லை அதால் தீட்டினா வாய்நாத்தம் அடிக்கும் நீங்கள் எங்கட காலத்தில் இருந்தீங்கன்றாலும் அந்த அறாக்குச்சை தூக்கி வீசிட்டு சிக்னலும் ப்ரஷம் தான் பாவிச்சீப்ப வீப்பிங்கன்னு நபிக்கே புத்தி சொல்றாரு சலல்லா அவர் புத்தி சொல்றாரு மேலாண் அல்லாஹ் நல்லடியார்களை பயந்து ஹோங்க அல்லாஹை பயந்து ஹோங்க இப்படிப்பட்ட வர்களுடைய பேச்சை கேட்டு வழிகடுத்து வழிகட்டு போகாம ஈமான பாதுகாக்க சொல்லி எல்லா கிட்ட துவா கேளுங்க